நம்ம எல்லாரும் பிசிக்கல் டாஸ்க் வைங்க வைங்கன்னு சொல்றது பிக் பாஸ் கேட்டுருச்சு போல. அதனால பயங்கரமான பிசிக்கல் டாஸ்க் வச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோடுக்கான ஹாட் ஸ்டார் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிருப்பாங்க, அதுல பார்த்திருப்பீங்க. ஒரு மாதிரி பயங்கரமான இனோவேட்டிவான ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. கோலமாவு குரூப்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க நம்ம கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாத்துக்கும். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆப்வியஸா அந்த ப்ரோமோலே காமிக்கிறாங்க, ரெட் டீம், அதாவது விக்கல் விக்ரம் இருக்கார்ல, ஸோ அந்த டீம் வந்து வின் பண்ணிருது. ஜெயிக்கிறவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த ரெண்டு பாயிண்ட்ஸ் அவங்க வாங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டாஸ்க்கை பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது இவ்வளோ இனோவேட்டிவா எப்படா யோசிச்சிங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளோ பயங்கரமா யோசிச்சு பிசிக்கல் டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வாரம் பிசிக்கல் டாஸ்க் பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி எவனோ கிளப்பி விட்டானே, அவனை தாங்க தேடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் கூட நினைச்சேன் இந்த வாரம் உண்மையிலே பிசிக்கல் டாஸ்க் கொடுத்து பயங்கரமா தெருக்கி விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி. கோலமாவை வச்சு இந்த மாதிரிலாம் ஒரு டாஸ்க் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனிவேஸ் இன்ட்ரெஸ்டிங்காக கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுல முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, இந்த இந்த வீடியோல மெயினா இந்த டாஸ்க்கை பத்தி மட்டும் பார்க்க போறதில்ல. இந்த மஞ்சள் டீம் இருக்குல்ல, அதாவது சாம்பார் டீம், அந்த சாம்பார் டீம் வன்ம டீம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல, அது அது வன்மம் தான் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைவை பார்க்கும்போது நிரூபிச்சிட்டாங்க. பார்வதி இருக்காங்களே, பார்வதி அவங்க எந்த அளவுக்கு வன்மத்தை கொட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும் சொல்லணும். ஏன்னா ஒரு பக்கம் இந்த மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கன்னு பிக் பாஸ் சொல்றாரு, நிறைய பேருக்கு அதுக்கான ட்ரை பண்றாங்க, அது கிளீனா தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெட் டீம் இருக்காங்களே, விக்கல் விக்ரம் டீம், அந்த டீம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ண முடியும் கிரியேட்டிவா யோசிக்கிறாங்க. அதே மாதிரி மஞ்சள் டீமும் யோசிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதுல என்னன்னா அதிகமா பார்த்தீங்கன்னா வன்மங்கள் வந்து கொட்டப்படுது. குறிப்பா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கிட்ட அவ்வளோ வன்மத்தை வந்து லைவ்ல கொட்டிட்டு இருந்தாங்க. ஸோ அதை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்னடா இப்படி கொட்டுறீங்க வன்மத்தை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா பார்வதி கிட்ட என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சர்க்காசமா கலாய்க்கிறது இருக்குல்ல, அது என்டர்டைன்மெண்ட்லேயே வராது. ஏன்னா ஆப்வியஸா ஆப்போசிட்ல இருக்கவங்க வந்து கடுப்பாவாங்கன்னு தெரியும். ஸோ ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்ரோச்சே வந்து இந்த மாதிரி ஏன் மாற்ற மாட்டீங்க, இதை வந்து சிரிச்சுக்கிட்டே நீங்க பண்றது வந்து என்டர்டைன்மெண்ட் எப்படி பார்வதி நம்புறீங்க அப்படின்றத எனக்கு சொல்ல அந்த மாதிரி தான் சொல்ல தோணுதுங்க. ஏன்னா அரோராக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜோசியம் பார்க்குறேன்னு கையை நீட்ட வச்சுட்டு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்றாங்க, ஆக்சுவலாக உனக்கு வந்து மூணு கல்யாணம் நடக்கும், நீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை பிரித்து வந்து கூட்டிட்டு போயிடுவ இப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது பார்வதி நீ திருந்தவே மாட்டல அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இந்த டாஸ்க் பற்றி ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக வந்து ஏதாவது இப்படியே என்டர்டைன்மெண்ட் இவனுங்க பண்றதை பார்த்து பிக் பாஸே பயங்கரமாக சிரிச்சு வயிறு வலிச்சு, சரி ஓகே கொஞ்சம் வந்து ரொம்ப நம்ம சிரிச்சிட்டோம், நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும், அதனால இவங்களுக்கு டாஸ்க் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. அதை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது. ஏன்னா ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால அவங்களால தாங்க முடியாம, சிரிப்பு தாங்க முடியாம டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்ல ஆப்வியஸாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பேர் கலந்துக்கிறாங்க எல்லா டீம்ல இருந்தும். ஸோ எல்லா டீம்ல சேர்த்து சொல்கிறேன், மொத்தம் அஞ்சு பேர் கலந்துக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் டீம் வந்து ரொம்ப கோஆர்டினேட்டாக வந்து விளையாடி இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இன்னொரு விஷயம், விக்கல் விக்ரமுக்கு இந்த விஷயம் கரெக்டாக வருது. அதாவது ஒரு டீமை வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுறது இருக்குல்ல, அது வந்து விக்கல் விக்ரம் வருது, அது நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மேபி அவர் வெளியே வந்து அவரோட யூடியூப் சேனல் அவரோட டீம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணதால வருதா என்னன்னு தெரியல, சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாரு. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரோல் வந்து பிரித்து கொடுத்துட்றாரு. அதனால என்ன ஆகுது, ஓரளவுக்கு அந்த ரெட் டீம் வந்து பார்த்தீங்கன்னா கோஆர்டினேட்டாக இருக்காங்க. அந்த எல்லோ இது எல்லோ டீம் தான், சரி ப்ளூ டீம் இருக்காங்களே, ப்ளூ டீம் எப்படி இருக்காங்கன்னா சபரி, கானா வினோத் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாட்டுலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கானா வினோத்தோட ஸ்கோப் தானே, ஸோ பாட்டில் இதில் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த எல்லோ டீம் தான் மெயின் கான்செப்ட் இந்த டீம் இருக்கும்போது. ஏன்னா இந்த டீம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இவங்க வந்து சமையலை வந்து மெயினாக ஃபோக்கஸ் பண்றாங்க. இவங்களுக்கு வந்து ஒர்க்கும் அதிகம் தான், அது நம்ம தப்பு சொல்லவே முடியாது. ஏன்னா சில பேர் ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணால், சமையலில் ஃபோக்கஸ் பண்ணால், மிச்சம் இருக்கவங்க வந்து என்டர்டைன்மெண்ட்ல ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அந்த என்டர்டைன்மெண்ட்ல ஃபோக்கஸ் பண்றதுக்கு வந்து அங்கே யாருக்கு ஸ்கோப் இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த டீம்ல இருக்கிறது மொத்தம் சாண்ட்ரா இருக்காங்க, கனி இருக்காங்க, அதுக்கடுத்து பார்வதி இருக்காங்க, வியானா இருக்காங்க. ஸோ நீங்க யோசிச்சு பாருங்களேன், இதுல வந்து வியானா செமையா காமெடி பண்ணுவாங்க, நம்மளுக்கே தெரியும். பார்வதி சொல்லவே வேணாம், சாண்ட்ரா சூப்பரா பண்ணுவாங்க, கனி ஐயோயோ எப்படி பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கே தெரியும் ஆல்ரெடி. ஸோ இந்த மாதிரி இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா காமெடி பண்றதுக்குன்னே அங்கே இருக்காங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லோ டீம் எப்படி எப்படி அவங்களுக்கு வந்து கப்பு கொடுக்காம எப்படி அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. ஏன்னா ஒருத்தவங்களுக்கும் அங்கே வரல. ஆக்சுவலாக ஒரு ஃபன்னுன்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா செட் ஆக மாட்டுது, ஏன்னா சரியா வரல, அதுதான் உண்மைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்படிப்பட்ட டீம்ல வந்து நெக்ஸ்ட் திவ்யா. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஃபன்னில் வந்து இது தெளிச்சு போனவங்க தான். ஸோ இவங்களை கூப்பிட்டு வச்சு இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணுங்கன்னு மொத்தமாக தூக்கி கொட்டிட்டாங்க. அதனால தான் அவங்க தோக்கிறதுக்கு காரணமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. இதில் பார்வதியை தயவு செஞ்சு அவங்க எப்படி சொல்ல தட்டி விட்டுருக்கலாம். ஏன்னா பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணுற பேர்ல நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வன்மத்தை கொட்டுறாங்க, ரொம்ப எக்ஸ்ட்ரீம் டு the core வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் அரோரா சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்வதி கொடுக்கறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு செருப்படி கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து ஜோசியம் பாருங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கல்யாணம் நடக்கும், ஒரு கல்யாணம் இல்லை மூணு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு குடும்பத்தை பிரிச்சு, அதாவது அவங்கள சொல்லிக்கிறாங்க, அவங்கள கமருதீனை பிரிச்சு வந்து அரோரா கூட்டு போயிட்டாங்கன்னு பார்வதி நினைச்சிட்டு இருக்காங்களே. ஸோ அதனால பிரிச்சு நீ வந்து கூட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அரோரா வந்து திருப்பி வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க, இல்லைங்க பிரிச்சுலாம் கூட்டு போனா அவரே வந்துருவாரு, ஏன்னா அவர் பொண்டாட்டி பண்ற டார்ச்சர் கொடுமையில பார்த்தீங்கன்னா அவரே வந்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது, ஏய் எங்கடா பண்றீங்க, இது என்டர்டைன்மெண்ட் நினைச்சு பண்றீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா ஒரு மாதிரி ரெண்டு பேரும் மாறி மாறி ஒரு மாதிரி டஃப் ஃபைட் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் டீம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட் வந்து நல்லா ஊக்குவிக்கலாம். ஏன்னா அப்பதான் சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா ஷோ இழுத்து மூட முடியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது நாளில் முடிச்சிடலாமா, என்ன சொல்றீங்க? ஐம்பது நாளில் ஷோ இழுத்து முடிச்சுட்டு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் எதுவும் ஆரம்பிக்குதுன்னாங்களே, அதெல்லாம் வேணாம், அல்டிமேட்லாம் வேணாம், அதையும் நீங்கள் ஸ்டார்ட்டே பண்ணாதீங்க, மொத்தமாக முடிச்சு விட்ருங்க. ஆக்சுவலாக எதை சிறப்பாக பண்ணுறாங்களோ இல்லையோ, இந்த சீசன் நைனுக்கு அப்புறம் அடுத்த சீசன் ஒன்று இருக்கவே கூடாது அப்படின்றதுல ரொம்ப குறிக்கோளாக இருக்காங்க. அது சேனல் சைட்லேயும் இந்த பிக் பாஸ் டீமும் சரி, உள்ள இருக்க கண்டஸ்டன்ட்டும் சரி, அவ்வளோ அருமையாக பண்ணுறாங்க. என்ன மாதிரின்றீங்க, ஐயோ ஐயோ லைவ் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் நம்ம, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து ரிவார்டு வந்து நல்ல ரிவார்டு கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அந்த ரிவார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா ஒன்று இந்த இது அதாவது பாயிண்ட்ஸை கொடுத்து அது மூலமா கேப்டன்சி டாஸ்க்ல ஜெயிக்கிற டீம் கலந்துக்கலாம். அது இல்லாமல் ஏதோ ஒரு நல்ல ரிவார்டு ஏதோ கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்த ரிவார்டு என்ன தெரியுமா, அந்த கப்பு தான். சீசன் நைனோட டைட்டில் வினர் கப்பு இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து அப்படியே கொடுத்து இந்த வாரத்தோட முடிச்சு விட்ருங்க. வேணாம் இந்த சீசனும் வேணாம், இந்த கண்டஸ்டன்ட்டும் வேணாம், இவனுங்களை இதுக்கப்புறம் பார்க்கவும் வேணாம். நீங்களே என்ன பண்ணுங்க, அவனுங்களே பார்த்தீங்கன்னா அந்த எப்படி சாபுத்திரி போட்டு செலக்ட் பண்ணி சொல்லுங்க, யாருப்பா டைட்டில் வினர், ஆ நம்மளே போட்டுக்கலாமா, நம்மளே சூஸ் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளேயே ஒருத்தருங்க வந்து சூஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சமாவது இறக்கணும்னு கொஞ்சம் இருந்தால் பிக் பாஸ் கூப்பிட்டு இருந்தாங்க டைட்டில் வினர் நீங்க தான் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு அவருக்கு கொடுத்து வீட்டுக்கு அமுச்சு விட்ருங்க. ரன்னர் அப் வந்து விஜய் சேதுபதி கொடுத்து விட்ருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுதுங்க. உண்மையிலே சொல்றேன், சூப்பராக பண்றாங்க. இது வரைக்கும் ஆக்சுவலாக இவ்வளோ நாள் இவங்களை அனலைஸ் பண்ணதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு டாஸ்க்குன்னு யோசிச்சாங்கல்ல, அங்கே தான் பிக் பாஸ் டீம் நிற்குது. ஸோ எவ்வளோ தைரியம் இருக்கணும் இவங்களுக்கு, அதுதான் எனக்கு யோசிக்கிறேன். எப்படி இவனுங்களுக்கு இவ்வளோ தைரியம் வந்தது? இந்த கண்டஸ்டண்ட்டை நம்பி இந்த மாதிரி ஒரு டாஸ்க் வந்து டிசைன் பண்ற அளவுக்கு இவனுக்கு தைரியம் வருதுன்னா, அப்போ சேனல் அவ்வளோ ஃப்ரீடம் விட்டுருக்கா? அதாவது எப்படி சொல்ல, ஸ்பான்சர்ஸ்லாம் அவ்வளோ பொறுமையாக இருக்காங்களா? டேய் பைத்தியக்காரங்களா என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் கூட அவங்கள கேட்கல. அதுதான் எனக்கு புரியலங்க, எவ்வளோ தைரியம் தான் இந்த டாஸ்க்கை இவ்வளோ வந்து மனதைரியத்தோட ரன் பண்ணுறாங்க அப்படின்றதான் புரியல. அதுலேயும் அந்த கோலமாவு குரூப்ஸ், அதாவது டாஸ்க்கு நடுவில் எப்பவுமே இந்த மாதிரி டாஸ்க் வைப்பாங்க, அப்போ தான் ஓரளவுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். அதில் கொடுத்த கோலமாவு குரூப்ஸ் அந்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா அதை விட அமோகமாக இருக்குது, அதை விட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. மக்களை வந்து பா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த ஷோ வந்து நம்ம கண்ணை வந்து சிமிட்டவே கூடாது, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி டாஸ்க் டிசைன் பண்ண. அந்த டாஸ்க் வந்து ரொம்ப மொக்க டாஸ்க் அப்படின்னு சொல்ல வரல, இருந்தாலும் ஆல்ரெடி மொக்கையாக போயிட்டு இருக்கும்போது நம்ம இந்த டாஸ்க்கை வந்து கையில் எடுத்துருக்க வேணாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, ரெட் டீம் வந்து வின் பண்றாங்கல்ல, ஸோ ரெட் டீமுக்கு அந்த கோஆர்டினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விக்கல் விக்ரம் ரொம்ப சூப்பராக கொடுத்துட்டாரு. இதுவே அந்த இடத்துல ப்ளூ டீம் வந்து எப்படி சொல்றது பர்ஃபார்ம் பண்ணியிருக்கா இல்லை மாதிரி எல்லோ டீம் பர்ஃபார்ம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அவங்க ரெண்டு பேராலையும் பண்ண முடியாது. ஏன்னா அங்கே வந்து ஹெட்னு ஒருத்தர் இல்லை. இங்கே விக்கல் விக்ரம் பார்த்தீங்கன்னா ஹெட்ன்ற அந்த பொசிஷனுக்கு போயிட்டாரு. அதாவது எனக்கு வேணாம், எப்பவுமே சொல்லுவார்ல, கிரெடிட்ஸ் எனக்கு வேணாம், நான் வந்து பார்த்தீங்கன்னா டீமுக்காக உழைக்கிறேன், டீமில் யாருக்காவது யாருக்காவது கிரெடிட்ஸ் போட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோனுக்கு வந்து அவர் போயிட்டாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் செமையாக மேனேஜ் பண்றாரு. இந்த ரெண்டு டீம்லையும் பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்றதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா எல்லோ டீம் பொறுத்த வரைக்கும் பார்வதி இருக்காங்களா, அவங்க தான் நான் தான் ஹெட்டு அப்படின்ற மாதிரி தான் எப்பவுமே நடந்துப்பாங்க. அதே மாதிரி ப்ளூ டீம்ல பார்த்தீங்கன்னா சபரி வந்து அந்த ரோலை எடுக்கலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் அங்கே வந்து எப்படி சொல்றது, ஒரு மாதிரி நீயா நானா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அதாவது சபரியா இல்லை கானா வினோத்தா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவர் ஒரு பக்கம் தனியாக பாட்டு பாடி ஸ்கோர் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு, சபரி வந்து இந்த பக்கம் ஃபன் பண்றேன் அப்படின்ற மாதிரி அவர் பக்கம் ஸ்கோர் பண்றாரு. ஸோ இவங்களுக்குள்ளே ஒரு கோஆர்டினேஷன் வந்து கம்மியாக தான் இருக்கு. கோஆர்டினேஷன் வைஸ் பார்க்கும்போது ரெட் டீம் தான் பக்காவா இருக்கு. ஸோ அதனால தான் அவங்களும் வின் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஓவராலா இந்த ஒரு டாஸ்க் வந்து டிசைன் பண்ணிருக்காங்களே, இது வந்து உருப்படும்னு நினைக்கிறீங்களா, இல்ல அவ்வளவுதான் சோலி முடிஞ்சுதுன்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.